அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மடிநோய் பாதிக்கப்பட்ட மாட்டுடைய பாலை கன்றுக்குட்டிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அதனுடைய பேரே மடி நோய், மடியில் வரக்கூடிய நோய். ஏன் வருது அப்படின்னா அதற்கான ஒரு விரிவான காணொளி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போ மடி பாதிக்கப்பட்டு அந்த பாலை நோய் கிருமிகள் தாக்கி அந்த பால் முழுவதும் கெட்டு போய் அந்த மடியுமே ரணமாகி வீக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நோய் தான் இந்த மடி நோய். அப்போ அந்த மடி நோயால் வரக்கூடிய பால் நீங்கள் கறந்து விட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீர் மாதிரி இருக்கும், தயிர் மாதிரி இருக்கும், நெய் மாதிரி இருக்கும், வெண்ணெய் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பால் கெட்டுப்போன பாலாக இருக்குது. அப்படி கெட்டுப்போன பாலை கன்றுக்குட்டிக்கு கொடுக்கலாமா? நீங்களே யோசிச்சு பார்க்கணும். தயவு செய்து மடிநோய் பாதிக்கப்பட்ட மாட்டுடைய பாலை கன்றுக்குட்டிக்கு கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.